Hello friends, welcome to nitheeshsworld. காலையிலே இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்ன டிஃபன் பார்த்தீங்கன்னா சுட சுட வெண்பொங்கல். இதை குக்கர்லேயே வச்சுட்டேன். பருப்பு, அதுக்கப்புறம் இஞ்சி, மிளகு, ஜீரகம், உப்பு, பெருங்காயெல்லாம் போட்டு 2-3 விசில் விட்டு எடுத்துட்டிங்கன்னா எவ்வளோ சூப்பராக வந்துருச்சு பாருங்கள். இப்போ இதுக்கு நம்ம தாளித்து கொட்டிடலாம். அப்புறம் அதுக்கப்புறம் உப்புமா, சேமியா உப்புமா ஃப்ரீயாக கேட்டால் அவளுக்கு உப்புமா பண்ணியாச்சு. இப்போ நெய் விட்டு அது நல்லா காஞ்சின்னு இருக்குது. இதுலேயே மிளகு ஜீரகம் போட்டிருக்கோம், இருந்தாலும் இப்போ தாளிக்கும் போது கொஞ்சம் போட்டால் இன்னும் சூப்பராக இருக்கும். நெய் விட்டு அதை கொஞ்சம் தாளிச்சிக்கலாம். அதுக்கப்புறம் இஞ்சி பொடியாக, அதுலேயும் இஞ்சி போட்டிருக்கேன். இப்போ தாளிக்கிறதுக்கு கொஞ்சம் இஞ்சி. இதெல்லாம் நல்லா ஃப்ரை ஆகணும். இது நல்லா ஃப்ரை ஆகணுன்னே கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு தாளித்து கொட்டிட்டா நம்மளுடைய எம்மியான பொங்கல் ரெடி ஆகிடும். இதில் வந்து சாம்பாருக்கு ரெடி ஆகிட்டுருக்கு. வாங்க வாங்க. எங்கடா போயிட்டு வரீங்க? எங்கே போயிட்டு வரீங்க?
அம்மா. அம்மா.
யாரு நீ செஞ்சியா?
நானு.
இவ அதுக்குள்ளே கடைக்கு போயிட்டு அவங்க அப்பாவுக்கு தண்ணி எடுத்து போய் பாட்டிலில் கொடுத்துட்டு வந்துட்டா. இன்னைக்கு லீவுங்கிறதுனால செல்லக்கிட்டி என் கூடயே தான் இருப்பா. இன்னைக்கு சூப்பராக அழகாக என்னெல்லாம் செய்கிறான்னு பார்க்கலாம்.
நான்
அதை எடுத்து அதில் போடுமா. பொங்கல் எங்கே இருக்குது? பொங்கல் எங்கே இருக்குது? உனக்கு பிடிக்குமா இது? நித்யாஸ்ரீக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது இந்த வெண்பொங்கல். வடை கேட்பா, சாம்பார் சட்னி கேட்பா. வடை செய்யணுமாடா? சரி செய்யலாம். அது உப்புமா. என்ன அடேங்கப்பா, அது என்ன உப்புமாம்மா?
உம்மா.
என்ன உப்புமா?
தமிழா.
சேமியா. Very good. எப்படி என்னாச்சு? செம்மூடி வச்சு கையை அலம்பிக்கோ. என்ன போ, கையலம்பிக்கோ. நம்மளுடைய மிளகு ஜீரகம் இதெல்லாம் நல்லா பொரியணும்.
கருப்பா.
பொரிஞ்சால் தான் சூப்பராக இருக்கும். முந்திரி பருப்பு போடல, ஏன்னு பார்த்தீங்கன்னா ஏற்கனவே எல்லாம் கொலஸ்ட்ராலாக இருக்கிறதுனால அது வேண்டான்னு ஸ்கிப் பண்ணியாச்சு. கிளறு கிளறு. நான் ஒன்று வேலை செஞ்சால் செல்லக்குட்டி ஒரு வேலை செய்கிறப்ப அந்த புரிதல் வேண்டும். செல்ல குழந்தைங்களுக்கெல்லாம் அம்மா ஒரு வேலை செஞ்சால் நம்ம ஒரு வேலை செய்யணும்னு.
நானும் அம்மா நானும் பருக்குது பருக்குது.
நீ குட் கேர்ள். ஆ ஆண்டி வராளா? சொல்லு சொல்லு. ஆமாம்,
ஆடு.
அம்மா ஒன்றும் ரெடி ஆகவே இல்லை. நம்மளுடைய வெண்பொங்கல் ரெடி. இதை எடுத்து ஹாட் பாக்ஸில் போட்டிங்கன்னா ரெடி.
சரி. மிளகாய்.
இன்னைக்கு என்ன சலிகை?
சோக்கா. மாமியா.
சாம்பார், அவ்வளோதான்.
பாப்பா. அண்ணா.
ஹாட் பாக்ஸ் எங்கம்மா? Very good. Hot box எடுக்கிறா பாருங்க.
இப்போ அதில் போட்டு வைக்கணும் என்ன, அப்போ தான் வந்து பொங்கல் நல்லா தளர நல்லா இருக்கும். எங்கேயோ ஆம்புலன்ஸ் போகுது.
எப்பா
எப்பா செல்லம்.
பூரா இருக்கு.
சூடாக இருக்கும். இன்றைக்கி தான் காலை, இன்றைக்கி இதுதான் எங்களுடைய காலை உணவு. இனி நெக்ஸ்ட் நாங்கள்லாம் குளிச்சு முடிச்சுட்டு ஏன்னா காலையில் மணி 8 மணிக்கெலாம் அவங்க அப்பா கடைக்கு போகணும். தயிரா? ஆ தயிரா? அது பேர் என்ன? தேனா? அது பேர் என்ன? நெய். பொங்கலில் போட்டு சாப்பிட்ணுமா? அப்பா அதனால் எல்லாம் காலையில் எழுந்து செஞ்சாச்சு. இனி மற்ற க்ளீனிங் வேலை கொஞ்சம் இருக்குது. அதனால தான் சரி இதெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் லஞ்ச் ரெடி பண்ணலாம் அப்படின்னு இதோட முடிச்சாச்சு. பார்க்கலாம் அதுக்கப்புறம் என்னன்னு. இது முடிச்சுட்டு வந்தாச்சு. இன்னைக்கு லீவுங்கிறதுனால சரி கார்டனில் வந்து கொஞ்சம் வேலையெல்லாம் பார்க்கலான்னு வந்தோம் நானும் செல்லக்குட்டியும். இல்லை என்ன சாப்பிட்ட?
ஆமா.
அதுக்கப்புறம் நல்லா இருந்ததா?
சாப்பாடு
அன்னைக்கு நம்ம நிச்சிஷ்டி வச்சா எல்லாம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ அழகாக செடியெலாம் வளர்ந்துருச்சு பாருங்க. அவ்வளோ சூப்பராக வளர்ந்துருக்கு. நீங்கள் எல்லாருமே சொன்னீங்க செல்லக்குட்டி நல்லா கை வச்சா எல்லாமே வரும்னு சொன்னீங்க, அதே மாதிரி வந்திருக்கு. இப்போ மறுபடியும் பார்த்தீங்கன்னா இது இந்த செடி காட்டு நித்யா இப்படி வா. இந்த கீரை, இது சிகப்பு கீரை, இது தண்டு கீரை, அதுவும் நாங்கள் ஊனி வச்சுருக்கோம் பாருங்கள். இப்போ இந்த மழை கீழே பெஞ்சுது இல்லை நம்ம தண்ணி விட்டாலே போதும் அழகாக வந்துடும். அது இதுக்கு நடுவுலையும் கொஞ்சம் கொஞ்சம் வச்சுருக்கேன். இது பாருங்கள் அழகாக துளுக்கு வருது பாருங்கள். சூப்பராக அழகாக வச்சாச்சு. ஏதாவது இப்போ கீரை எமர்ஜென்சி வேணால் நம்ம வீட்டிலேயே அழகாக ஃப்ரெஷ்ஷாக பறிச்சுக்கலாம். பொன்னாங்கண்ணி நல்லா வளர்ந்துருச்சு. இந்த மாதிரி நமக்கு தேவைக்கு நம்ம அழகாக வீட்டிலே சின்ன சின்ன செடிகளாக கீரை இந்த மாதிரி. அது மாதிரி பொன்னாங்கண்ணி மட்டும் இல்லை, அந்த கொத்தமல்லி அந்த வேரோடு இருந்துச்சுன்னா அது வச்சாலுமே அதுவுமே சூப்பராக வரும். இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே வாணிக்கியா, இதுக்கு பேர் என்ன? சுண்டக்கா.
உன்னக்கா உன்னக்கா
சுண்டக்கா. இது அமாவாசைக்கு அமாவாசை நிறையா காய்க்கும் பாருங்க.
உங்களக்கா
நல்லா பிஞ்சாக பறிச்சு வைக்கணும். இன்னும் 2 நாளில் பறிச்சிடலாம். அப்புறம் ஞாயிற்றுக்கிழமை வேணால் பறிச்சிடலாம்னு சொல்லிட்டு அப்படியே வச்சுருக்கோம். ஐயா பட்டர்ஃப்ளை,
ஐ
அது என்னது? அது பேர் என்னது? Butterfly. Butterfly super super. நல்லா சூப்பராக எல்லாமே வந்தாச்சு. இன்னைக்கு கொஞ்சம் தோட்டத்தெல்லாம் க்ளீன் பண்ணலான்னு க்ளீனிங் வேலை ஈவினிங் தான் பண்ணணும். இப்போ கொஞ்சம் வெயில் அதிகமாக இருக்கிறதுனால இப்போ ஒன்றும் பண்ண முடியாது. அதான் எப்படி இருக்குன்னு பார்த்தோம். இது வந்து இங்கே பார்த்தீங்கன்னா அந்த இது பேர் என்ன? அத்திக்காய். இங்கே வா நித்யா, இதுக்கு பேர் என்ன சொல்லு? இல்லை, அத்திக்காய் அது நல்லா துளிர் விட்டு பாருங்க, சூப்பராக வந்துருச்சு.
வெள்ளைக்காய்.
ஏதோ வாங்கின காசுக்கு வருதா, அதுதான் சந்தோஷமாக இருக்குது. இல்லைன்னா கஷ்டமாக இருக்கும், ஐயா நம்ம வாங்கினமே வரலையேன்னு. இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இதில் விதை போட்டும் சரியாக வரவே இல்லை. இது மண் கலவை சரியில்லையா என்னன்னு தெரியல, அதனால் அதெல்லாம் அப்படியே கிடக்கு. இனி இதில் கீரை விதை போடலாம்னு சொல்லிட்டு இதை வச்சுருந்து வச்சுருக்கேன். அந்த பழக்கடையில் கிடச்சிது இது. இதை வாங்கிட்டு வந்து இதில் உள்ள அந்த கார்ட்போர்ட் மாதிரி இருக்கு, அதை வச்சு மண்ணை கொட்டி வச்சா சூப்பராக வந்துடும். இதில் நல்லா காற்று ஜம்முன்னு அடிக்குது. அது குரோபக் ஒன்று இருக்குது. இதெல்லாம் மண் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கோம். உரம் போட்டு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா மணத்தக்காளி வச்சுருக்கேன். இது என்ன கீரைம்மா? என்ன கீரை?
உருளைக்காய்.
மணத்தக்காளி.
தக்காளி.
இப்போ இதை வச்சுருக்கு, தண்ணி ஊற்றி வச்சுட்ருக்கு. அழகாக வந்துடும். காக்கா எங்கேயோ கத்துது. இன்னைக்கு கார்டனில் இதுதான். இதை வந்து சனி ஞாயிறு லீவு கிடைக்கும் போது வந்து நானும் கிறிஸ்டியும் பார்த்துட்டு அழகாக தண்ணி ஊற்றி நல்லா பராமரிச்சுட்டு வரோம். ஜாலியாக விளையாடுறது தான் எங்களுக்கு வேலை. ஏன்னா இங்கே பசங்களாம் யாரும் கிடையாது விளையாடுறதுக்கு. எல்லாம் அம்மா நானே, ஃப்ரெண்டு நானே, எல்லாமே செல்லக்குட்டிக்கு நானும் தான் இருந்து விளையாடிக்கிட்டு இல்லை ஹாப்பியாக ஓடிட்டு இருக்கு எங்கள் நாள்.
ஆமா.
இந்த மணத்தக்காளி பாருங்கள், அந்த விதை உழுந்து சூப்பராக வளர்ந்துருச்சு. நல்லா துளிர் வந்துட்டு பாருங்க. அதை உடச்சி ஃபஸ்ட்டு நான் கொஞ்சம் எடுத்துட்டேன். இப்போ ரெண்டாவது ஈடு நல்லா கட் பண்ண கட் பண்ண சூப்பராக வந்துக்கிட்டு இருக்கு. அதுதான் இது மாதிரி இதையும் கட் பண்ணி விட்ருக்கு. இது சீத்தாப்பழம், இது சப்போட்டா பழம்லாம் நிறைய காய்ச்சிக்கிட்டு இருக்கு. அதே மாதிரி சுண்டக்காவும் பாருங்க, அந்த ஒரு மரம் இது ஒரு மரம், அந்த மரம்லாம் பாருங்க ஏகப்பட்டது காய்ச்சி கிடக்கு. என்னம்மா? இங்கே பாரு, கீழே விழுந்து கிடக்கு. இதுக்கு என்ன பழம்?
வெள்ளை.
அது ஒன்று கிடக்கு பாரு, எடு. நிறைய காய்ச்சி கீழேயே விழுது சப்போட்டா. மரக்கொள்ளாத இருக்குது. இது வந்து மேலே மேலே போகிறதுனால பறிக்க முடியல எங்களால். இது இருக்கு பாரு, நிறைய அப்படியே லைனாக அப்படியே காய்ச்சிக்கிட்டு இருக்கு. இன்னும் பெருசாகணும், அதனால் நாங்கள் வந்து கொஞ்சம் டைம் கொடுத்துருக்கோம், அதுக்கப்புறம் வைக்கலான்னு. கொஞ்சம் இந்த மண் எங்களுக்கு வந்து சரியாக இல்லாதனால இந்த மண் கொஞ்சம் வாங்கி வச்சுருக்கோம். க்ரஷர் ஸ்டாண்டுன்னு சொல்லுவாங்க, அதை வாங்கி வச்சுருக்கு. இது வந்து அந்த உர மண்ணு கூட மிக்ஸ் பண்ணி போட்டால் சின்ன சின்ன வாளியெல்லாம் வைக்கும்போது அது நல்லா தான் வரும். ஆனால் என்ன, டெய்லி தண்ணி ஊற்றணும். அப்படி ஊற்றினா மட்டும்தான் சூப்பராக வரும். இன்றைக்கெல்லாம் அப்டேட்டு. அதே மாதிரி இதை கட் பண்ணி விட்டோம். ரோஸ் வந்து ரோஸ் கட் பண்ணி விட்டது நிறைய துளுத்து வருது பாருங்க. இந்த மாதிரி பூக்காமலே துளுத்துட்டு கட் அதே ஒரு மாதிரி நீட்டாக வந்துச்சுன்னா கொஞ்சம் கட் பண்ணி விட்டுடணும். கட் பண்ணி விட்டுட்டு நம்ம இந்த தண்ணி மட்டும் ஊற்றுனா அழகாக வந்துட்டு பாருங்க. ஓரம் கொஞ்சம் வச்சோம். மணத்தக்காளி கீரை போன வாரம் பறிச்சு இப்போ மறுபடியும் வந்துருச்சு. என்ன கீரை?
தக்காளி
மணத்தக்காளி சொல்லு. இந்த மாதிரி ஒவ்வொரு பேர், செடி கொடி எல்லாருமே கேட்குறாங்க, எப்படி எழுத வைக்கிறீங்க, யார் படிக்க வைக்கிறீங்க?
தக்காளி.
நான் இப்போ கூட கமெண்ட்ஸில் கேட்குறாங்க, எப்படி எழுத வைக்கிறது படிக்க வைக்கிறது கேட்குறாங்க. நம்ம வந்து என்னடா யாரு அவங்க கூட வந்து ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருக்கணும்.
கல்.
முக்கியமாக எல்லாம் காம்ப்ளிமெண்ட்டாக ஒரு முத்தம் கொடுத்தா பாருங்க எனக்கு.
ஆ சூரா.
அதுதான் எனக்கு வந்து எனர்ஜியாக இருக்கும், மற்றபடி வேறு எதுவும் கிடையாது. அது கேட்டாங்க.
ஆ சூரா.
நான் அது கமெண்ட்ஸ் என்ன சொல்லணும்னா, அதுக்கு என்ன பதில்னா வந்து நிறைய டைம் அவங்க கூட ஸ்பெண்ட் பண்ணால் மட்டும்தான் அவங்களால ஒவ்வொரு எழுத்துமே கற்றுக்க முடியும். இது இப்போ வந்து கிடையாது, சின்ன வயசுலேருந்தே அதை ஸ்டார்ட் பண்ணணும். கையை பிடிச்சி பிடிச்சி எழுதி பழக்கினாக்கா எல்லா குழந்தைங்களும் கூட தான் கொஞ்சம் உங்களுக்கு லேட் ஆகும், அவ்வளோதான். அப்புறம் கற்றுப்பாங்க, சூப்பராக படிப்பில் நல்லா வருவாங்க. இப்போ எழுத்து கூட்டி எல்லாமே படிச்சிருவா, எழுதுவா. மைக், ஆமாம், இவ்வளோ நாள் மைக் வாங்காமல் வந்தோம், இப்போ மைக் வாங்கிட்டோம். கத்தி பேசுவாங்க, நித்யஸ்ரீ பேசுறத கூட கேட்போம்ல.
ஆமா.
I love you,
I do.
I love you, I love you friends.
I do. I love you, fly, mommy.
மம்மிக்கு தான் ஃபஸ்ட்டான். இன்றைக்கி அப்டேட் பார்த்துருப்பீங்க. இனி நல்ல ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
Bye.
Thank you for வாட்சிங்.
Bye.
Bye.
Happy birthday.